உங்கள் எல்லோருக்கும் உற்சாகமான காலை நேர வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சுபிட்சமான காலை பொழுதாக விடிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இன்றைக்கு உதயன் பத்திரிகை பார்க்க இருக்கின்றோம். உதயன் பத்திரிகையை பொறுத்தவரையில் கிளிநொச்சி நகரில் மட்டும் 36 வீதமான காணிகள் இராணுவத்தினர் வசம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர திட்டமிடலுக்குரிய காணிகளில் 36 வீதமானவை தொடர்ந்தும் இராணுவத்தின் பிடியில் உள்ளன. இது மாவட்டத்தின் அபிவிருத்தியில் பெரும் பின்னடைவுகளை ஏற்படுத்துகிறது என்று கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல வடக்கின் சுகாதாரத்துறையில் மூலோபாய திட்டம் இல்லை, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஒப்புதல் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது வடக்கு மாகாணத்தின் சுகாதாரத்துறை தொடர்பிலும் மூலோபாய திட்டங்கள் இல்லை என்று வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல வடக்கு கிழக்கு தொடர்பில் மிகவும் அவதானமாக இருங்கள், காடு மாறினும் புலிகளின் புள்ளிகள் மாறாது, சுமணரத்ன தேரர் அரசுக்கு எச்சரிக்கை என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதேபோல வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம், எனவே பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல காணி உறுதி வளங்களை விரிவுபடுத்த நடவடிக்கை என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் பிணக்குகளற்ற காணிகளுக்கு உறுதிகளை விரைந்து வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கிளிநொச்சி பதில் மாவட்ட செயலாளர் முரளிதரன் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல காணி விடுவிப்புக்கு ஏதுவாக தனியார் காணிகளின் விவரங்களை தருக என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் படையினரிடம் மற்றும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படும் தனியார் காணிகள் விவரங்கள் வழங்குமாறு படையினரால் கோரப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல சுனாமியால் உயிரிழந்தோருக்கு நேற்று உணர்வுபூர்வ அஞ்சலி என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இலங்கையில் ஏற்பட்ட சுனாமி பேரிடரால் உயிரிழந்தவருக்கு நேற்று உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல வவுனியாவில் விபத்து, இளைஞர் உயிரிழப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வவுனியா கோவில்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் அராலி பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய சஞ்சய் என்கின்ற இளைஞரே உயிரிழந்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல மறைந்தார் மன்மோகன் சிங் என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தனது 92வது வயதிலே நேற்று உடல்நுழைவு காரணமாக உயிரிழந்திருக்கின்றார் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல போர் நினைவு சின்னம் அகற்றப்பட வேண்டும். கிளிநொச்சி டிப்போ சந்தியில் உள்ள போர் நினைவு சின்னம் அகற்றப்பட்டு அந்த இடத்தில் கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஊடகவியலாளர் மீது நேற்று தாக்குதல் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் மீது நேற்று மாலை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி இடம்பெற்றுள்ளது. இதேபோல அறுவடைக்கு முன்னரே நெல்லுக்கு விலையை நிர்ணயிக்க வேண்டும், இயற்கையின் நண்பர்கள் இயக்கம் வலியுறுத்து என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது.
நெல் மற்றும் அரிசிக்கான விலையை அறுவடைக்கு முன்னராகவே நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என இயற்கையின் நண்பர்கள் இயக்கம் வலியுறுத்தியுள்ளது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல வடக்கு கிழக்கை கட்டியெழுப்புவதற்கு சுவிஸ் சமூக கட்டமைப்பு என்கின்றதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் நோக்கில் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் தமிழ் வர்த்தகர்கள், சமூக ஆர்வலர்கள் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைவோம் என்னும் நோக்கில் சமூக கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல அனுராவின் வெற்றி ரணிலுக்கே பெருமை என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அனுர அரசாங்கத்தில் பொருளாதார மீழ்ச்சிக்காக எடுக்கப்படும் திட்டங்கள் வெற்றி பெற்றால் அதன் பெருமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே சாரும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சகரகாரியவசம் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஊடகங்களின் அனுமதியை பறித்தார் அமைச்சர் என்பதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இனிமேல் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை என்று யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான சந்திரசேகர் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல பிரதமருக்கு எதிராக மனு தாக்கல் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல மதுபான சாலைகள் முளைப்பு ஆராய குழு அமைப்பு கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்களுக்கு இடையூறாக அதிகளவில் திறக்கப்பட்டுள்ள மதுபான நிலையங்கள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு குழுவொன்றை நியமிப்பதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கிளிநொச்சியின் 4603 பேர் வீடுகள் இல்லா நிலையில் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல அரச திணைக்களங்களுக்கு சென்றால் கண்ணியத்தை கடைபிடிக்குமாறு எம்பிகளுக்கு அமைச்சர் அட்வைஸ் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல பார்ப்போமாக இருந்தால் கௌதாரி முனையில் மணல் அகழ்வு முற்றுமுழுதாக தடை விதிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. நேற்று கௌதாரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தீர்மானம் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. எங்களின் காணிகளையே விடுவிக்க கோருகின்றோம் ஆளுநர் தெரிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது இராணுவத்தினரின் காணிகளை வடக்கு மக்கள் விடுவிக்க கோரவில்லை, அவர்களின் சொந்த காணிகளையே விடுவிக்க கோருகின்றனர் என்று வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கஞ்சாவுடன் இளைஞன் பனிப்புலத்தில் கைது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல 13ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த மோடிக்கு தமிழக கட்சிகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு தமிழக கட்சிகள் இந்திய பிரதமர் மோடியிடம் கோரிக்கை விடுக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாணங்களின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதே போல நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் காய்ச்சலால் சிசு உயிரிழப்பு என்கிறதான ஒரு துக்ககரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. பிறந்து 3 மாதங்களான ஆண் குழந்தை ஒன்று காய்ச்சல் மற்றும் இருமல் காரணமாக பரிதாபமாக உயிரிழந்துள்ளது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல் நாங்கள் பார்ப்போமா இருந்தால் கரைச்சி பிரதேச சபையை இரண்டாக பிரிக்கின்றது கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழுக்கு ஒப்புதல் என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதே போல சுனாமி நினைவேந்தல் தொடர்பிலும் புலனாய்வாளர்கள் தீவிர விசாரணை என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. தெல்லிப்பளை துர்க்கபுரத்தில் அமைந்துள்ள சிற்பாலயம் கலைக்கூடத்தில் நேற்று இடம்பெற்ற நினைவேந்தலில் சுனாமி தொடர்பில் போலீஸ் புலனாய்வாளர்கள் விசாரணை நடத்தியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சிறுமி வன்புணர்ந்து கொலை சந்தேக நபர் விளக்கமறியலில் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதாவது தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் 10 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்ட நிலையில் அவர் தப்பிச் சென்றார். மீண்டும் அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருடைய விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது இதே போல செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இனப்பரம்பலை மாற்றுவதற்கு அனுர ஆட்சியில் இடமில்லை, பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதுவே இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய செய்தியாக அமைந்திருக்கிறது. நாளைக்கும் உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.